Vidyasree Subramaniam, thought for the day. நான் வந்து இது போன வாரத்துலேருந்து இந்த வீடியோ உங்களுக்கு போடணும்னு நினச்சேன், இப்போ சொல்கிறேன். இந்த வருஷம் வருஷம் நிறைய பேர் வந்து சஷ்டி விரதம் இருப்பாங்க. சஷ்டி விரதம் வந்து எனக்கும் இருக்கணும்னு ஆசை. ஆனால் எனக்கு ஒரு பயம், நம்மளால அவ்வளோ கட்டுப்பாடாக இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம். ஆனால் 2-3 வருஷமாவே நான் தீவிரமாக நினைப்பேன், ஆனால் செய்யலை. ஏன் செய்யலை அப்படின்னா, நான் வந்து சஷ்டி டேட்டை ஃபாலோ பண்ண மாட்டேன். நிறைய நேரம் சஷ்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் சஷ்டி முடிஞ்சிருச்சுன்னு தெரியும். ஸோ கவனிச்சிருக்க கூட இல்லை நான். அப்புறம் இந்த வருஷம் வந்து நவராத்திரிக்கு இருக்கலாமா அப்படின்னு ஒரு ஐடியா. ஆனா அப்பயும் இல்லை, நம்ம அகைன் நம்மளால சமா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அப்புறம் வீட்லயும் பையன் வந்து சொன்னாமா, நீங்க விரதம் இருந்தீங்கன்னா நீங்க எனக்கு நல்லா கரெக்டா சமைச்சு போட மாட்டீங்க, நான் இந்த வருஷம் வேண்டாம் அடுத்த வருஷம் பண்ணுங்கம்மா அப்படின்னா சரி நான் விட்டுட்டேன். ஆனா மனசுக்குள்ள வந்து அப்படியே திருப்தியா இல்லை, நம்ம கம்முன்னு பண்ணியிருக்கணும் பண்ணியிருக்கணும், ஏன் நம்மளால வந்து விரதம் இருந்துட்டு ஏன் சமைக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள 1008 கேள்வி. அப்புறம் நான் வந்து என்ன பண்றேன்னா, சஷ்டி வந்து தீபாவளிக்கு அப்புறம் வரும்னு சொல்லிட்டு ரொம்ப கவனிக்க ஆரம்பிச்சேன். கவனிக்க ஆரம்பிச்சுட்டு நான் வந்து எனக்குள்ள ஒரு தீர்க்கமா பண்றேன். ஓகே, நம்ம வந்து விரதம் இருந்தாலும் வீட்டுக்கு பையனுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அங்கேயும் ஒரு பாடம் வருது இல்லையா, நம்மளால ஃபுட்டை பார்த்துட்டும் சாப்பிடாம சமைக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடு வருது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முடிவு பண்றேன். சனிக்கிழமை அன்னைக்கு இந்த சஷ்டி ஆரம்பிக்குது. ஸோ சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஃபுல் டே செஷன் இருக்கு. காலையில 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் செஷன் போகுது. நான் தான் அந்த செஷனை எடுத்துட்டு இருக்கேன், பப்ளிக் ஸ்பீக்கிங் கோர்ஸ் எடுத்துட்டு இருக்கேன். நம்மளால சமாளிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நான் வந்து முடிவு பண்ணிடுறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், 6 நாள் சஷ்டி விரதம் இருக்கணும், 6 நாளும் சமாளிக்க முடியுமான்னு தெரியல, அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் டே நம்ம வந்து கடந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றேன். சனிக்கிழமை ஆரம்பிக்குது. சனிக்கிழமை காலைல நான் வந்து அஸ் யூஷுவல் எதுவுமே சாப்பிடல, தண்ணி மட்டும் வச்சுக்கிட்டேன். கிளாஸ் போய் நடத்துகிறேன், நல்லா போயிட்டே இருக்கு. நடுவில் எல்லாரும் சாப்பிட்டாங்க, கேட்டாங்க, இல்லை நான் விரதங்க நான் சாப்பிடலன்னு சொல்லிட்டேன். அப்புறம் 5 மணிக்கு செஷன் முடியணும். ஆனால் 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா என்னோட எனர்ஜி பயங்கர ஹையாக இருக்குது. நான் டைம் போகிறதே தெரியாமல் அடுத்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு இன்னும் டைம் தான் நான் கண்டினியூ பண்ணுறேன்னா, இல்லைங்க நாங்கள் வெளியூர்லேருந்து வரோம், நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னோட எனர்ஜி அவ்வளோ ஹையாக இருந்தது. அன்னைக்கு வந்து அப்படியே திருப்தியாக இருந்துச்சு. அப்புறம் ரெண்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையும் நான் வந்து வீட்டில் தான் இருக்கோம். நான் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதையும் நான் பண்ணி கொடுத்துட்டு, அதுக்கு அடுத்த நாள் அன்னைக்கு வந்து இன்னொரு இடத்துக்கு விருந்துக்கு போகிறோம். அங்கே ஒரு இதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. சரி நாங்கள் வந்து அந்த விருந்துக்கு போகும்போது அங்கே நான் அங்கேயும் போய் சொல்கிறேன், இல்லைங்க நான் சஷ்டி விரதம், நான் சாப்பிட்றது இல்லைன்னு என்னால் சொல்ல முடிஞ்சுது. அவங்களும் ஆமாங்க நிறைய பேர் சஷ்டியில் இருக்காங்க அதனால சாப்பிட்றேன்னு அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படியே ஒவ்வொரு நாளும் கிடக்குது. 3வது நாள், 4வது நாள், 4வது நாள் அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்றதுக்கு ஆசையா இருக்கு, இதை சாப்பிடலாம் அதை சாப்பிடலாம்னு ஆசையா இருக்கு. அப்போ எனக்குள்ள நான் என்ன பேசிக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வித்யா இது வந்து உனக்கும் உனக்கும் நடக்கிற ஒரு போட்டி, உன்னால இதை மேனேஜ் பண்ண முடியுமாங்கிற உன்னோட போட்டி. அப்போ நான் வந்து இதே இது எனக்கு பசிக்குது, எனக்கு சாப்பிடணும்னு இருக்குன்னு சொன்னா பையனும் ஹஸ்பண்ட்லாம் பரவாயில்ல உனக்கு இஷ்டம்னா நீ சாப்பிட்டுக்கோ, அப்படியெல்லாம் நீ கடுமையா இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்ற மாதிரி ஃபேமிலி என்னோடது. அப்புறம் சரி, ஆனால் எனக்குள்ள ஒரு இப்போ வந்து ஒரு இது வந்துருச்சு, சேலஞ்சு. நான் இந்த சேலஞ்சை ஜெயிக்க முடியுமா, என்னை நானே ஜெயிக்க முடியுமா, என்னோட எண்ணங்களை என்ன ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஓகே நான் அதை கண்டினியூ பண்றேன். நான் விரதம் எப்படி இருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் எதுவுமே சாப்பிட மாட்டேன், தான் சிப் பண்ணிப்பேன். சாயந்தரம் வந்து இளநீ, ஒரு டம்ளர் பால், அப்புறம் வாழைப்பழம், இது மூணுமே சாப்பிட்டுக்குவேன். ஏன் அப்படின்னா அது இந்த பால் ஏன் குடிச்சேன்னா ஒரு லேசாக ஒரு ஹெட்டேக் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி நம்ம கொஞ்சம் இந்த காம்பினேஷனில் குடிச்சா நல்லா இருக்கும்னு நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணாங்க. அதனால ஒரு டம்ளர் பால், பால்னா சர்க்கரையெல்லாம் எதுவுமே கிடையாது, வெறும் பால். அப்புறம் வந்து வாழைப்பழம், இளநீ மட்டும் குடித்தேன். இது என்னால் எனக்கு ஆக்சுவலி எந்த எனர்ஜியுமே டவுன் ஆகலை, எனக்கு எதுவுமே ஆகலை. ரொம்ப பிரிஸ்காக இருந்தேன். என்னை பார்த்தவங்களுக்கு நான் விரதம் இருக்கனே தெரியல, அந்த அளவுக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப பிரிஸ்காக ரொம்ப ஆக்டிவாகவும் இருந்தேன். இந்த 6 நாள் முடிச்சுட்டு அப்புறம் சொல்லியிருந்தாங்க, 6 நாள் முடிச்சு சாயந்தரம் சாப்பிடக்கூடாது, 7வது நாள் வந்து சாமிக்கு திருக்கல்யாணம் நடக்கும், அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டேன். அப்புறம் 7வது நாள் சாப்பிட்டேன். முதல் நான் சாப்பிட்ட சாப்பாடு வந்து சொன்னாங்க சாமி சாப்பாடு தான் சாப்பிடணுன்னாங்க. பட் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, காலையில் எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டு நான் பருப்பு பாசி பயிரும் ரைஸும் வேக வச்சு நெய் போட்டு சாப்பிட்டேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரொம்ப 7 நாள் சாப்பிடாம இருக்கனால குடலுக்கு வந்து சூதிங்கான சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு இதை சாப்பிட்டேன். இதனால எனக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு விஷயத்தை எடுத்தா நம்மளால முடிக்க முடியுங்கிற நம்பிக்கை வந்திருக்கு. சாப்பாடு இல்லாம நம்மளால இருக்க முடியும், எந்நேரம் பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சொல்லிட்டு நம்ம சிஸ்டத்தை போட்டு குழப்ப வேண்டாம்னு தோணுச்சு. இந்த 6 நாளோட விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் நான் உங்களுக்கு அடிக்கடி இப்போ அந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணிகிட்டே இருக்கேன். நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த விரதங்கள், இந்த டேஸ், இது எல்லாமே சயின்டிஃபிக்காக பண்ணியிருக்காங்க. நம்ம சிஸ்டத்தை எப்படி நம்மளே பாதுகாக்கணும், ஓவர் ஸ்டஃபிங் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கோசம் தான். பாருங்க, தீபாவளி அப்படின்னா நல்லா விருந்து, ரொம்ப விசேஷமா ரொம்ப நல்லா கொண்டாடுறோம், நிறைய பலகாரங்கள் சாப்பிட்றோம், நிறைய சாப்பாடு சாப்பிட்றோம். இந்த தீபாவளி வந்து செலிப்ரேஷன்ஸ் வித் ஃபுட்டு தானே, மெயினாக ஃபுட்டு தானே கான்சன்ட்ரேஷன். ஆனால் தீபாவளி முடிச்ச உடனே சஷ்டி வருது, கம்ப்ளீட் விரதம். நீங்க நினைச்சு பாருங்க எப்படி நம்ம சிஸ்டத்தை டீடாக்ஸ் பண்றோம். இந்த விரதத்தப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சாப்பாடு வந்து ரொம்ப சாப்பாடே இல்லை ஆக்சுவலி, அந்த கொஞ்சமா சப்போர்ட் மட்டும் தான் பண்றோம். அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல்ல நிறைய ஹீலிங் நடக்குது. எனக்கு ஆக்சுவலி லேசாக கழுத்து ஒரு சின்ன பேட்ச் ஒன்று வந்தது. அப்போ வந்து நான் என்ன பண்ணேன்னா, மருந்து வேண்டாம், சரி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், நம்ம தான் சஷ்டி விரதத்துல இருக்கோம்னு பார்க்கலாம் அப்படின்னு விட்டேன். அது பார்த்தீங்கன்னா 2 நாள்ல தானாவே சரியாச்சு. ஏன்னா நம்ம வந்து விரதம் இருக்கும்போது நம்மளோட பவர் எல்லாமே டைஜஷனுக்கு போகாம அந்த சக்தி எல்லாமே பாடி ரிப்பேருக்கு போறனால நம்ம பாடியில எங்கெங்க ரிப்பேர் இருக்கோ அது நல்லா ரிப்பேர் ஆகுது. ஸோ இது ரொம்ப அழகான விஷயங்கள். அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, ஓகே நம்மளால சஷ்டி விரதம் இருக்க முடியுது, வாரத்துல எத்தனை நாள் இதை மேனேஜ் பண்ணலாம், ஏன்னா வருஷம் ஒரு தடவை தான் சஷ்டி வருது, பட் டெய்லி வந்து நம்ம எப்படி உடம்ப பாதுகாக்கலாம் அப்படின்னு பண்ணிட்டு நான் வந்து சில ஆல்ட்ரேஷன் என்னோட ஃபுட்ல பண்ணேன். என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வந்து ஃபாஸ்டிங் போட்டுட்டேன். முதல்ல வந்து 6 மணிக்கு மேலே சாப்பாடு சாப்பிடுவேன். இப்போ வந்து சஷ்டிக்கு அப்புறம் அதுவும் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டு இனிமேல் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே பால், பழம் ஒரு இளநீ இது மட்டும் தான் இருக்குது. சில நாள் வந்து அது கூட வேண்டாம், வெறும் நம்ம வந்து ஒரு ஸ்வீட் பொட்டேட்டோ இருக்கு இல்லையா, அதை மட்டும் வேக வச்சு சாப்பிட்லான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ வாரத்தில் 2 நாள் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபாஸ்டிங் இருக்கிறனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பாடி ஓவர்லோடு ஆகாமல் கொஞ்சம் பார்த்துக்கும். அதனால நீ வெயிட் இழைச்சிட்டியா அப்படின்னா ஆக்சுவலி வெயிட்லாம் இழைக்கல, ஆனால் கொஞ்சம் ஷ்ரிங்கேஜ் தெரியுது, அவ்வளோதான். But I feel very healthy, ரொம்ப நல்லா இருக்கு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த விஷயங்கள் மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷலான இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, நம்ம வந்து கோயிலுக்கு போகும்போது ஏன் செருப்பு போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல போறேன். நம்ம கோயிலுக்குள்ள போகும்போது ஏன் செருப்பு போடக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு திருப்தியா இருக்கும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு கோயிலுமே அந்த இடத்துல ஏன் ஒரு கோயில் உருவாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது நான் சொல்றது பழங்கால கோயில்கள். இப்ப இருக்கிற கோயில்களுக்கு அவ்வளோ சயின்டிஃபிக்கா பார்த்து வைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியும். ஏன்னா திடீர் திடீர்னு ஒரு கோயில் மஷ்ரூம் ஆகுது அந்த இடத்துல, எனக்கு தெரியாது அதை பத்தி. பட் பழங்கால கோயில்கள் எல்லாமே அந்த இடத்துல ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கரண்ட் போகும். அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கரண்ட் போற இடத்துல தான் மெயினா கோயில் இருக்கும். அப்ப நம்ம கோயிலுக்குள்ள போகும்போது செருப்பு போடாம ஏன் உள்ள போகணும்னா, அப்பதான் வந்து நம்ம பாடி அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கரண்டோட வந்து போய் டச் ஆகும். டச் ஆகும்போது நம்ம பாடியில சில மாறுதல்கள் வரும், நம்ம பாடியும் சார்ஜ் ஆயிக்கும். அதனால தான் நம்ம வந்து செருப்பு போடாம நம்ம வந்து கோயிலுக்கு போறோம். நம்ம இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஏன் செருப்பை கழட்டி விட்டுட்டு போகணும், இங்க போடுறதா அங்க போடுறதான்னு சொல்லிட்டு குழப்பம் இல்லாம செருப்பு இல்லாம கோயிலுக்கு போறது ரொம்ப நல்லதுன்னு தெரிஞ்சுக்கலாம். எங்க ஃபார்ம்ல வந்து நாங்க வந்து சில ப்ரோக்ராம்லாம் பண்ணா கூட குழந்தைங்களை வந்து செருப்பை கழட்டிட்டு நடக்க சொல்லுவோம். ஏன் நடக்கணும் அப்படின்னா, அகைன் நம்ம வந்து பூமியில கால் படும் போதும் பூமியில இருந்து நமக்கு வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அதுவும் ரொம்ப நல்ல விஷயங்கள். எப்பொழுதுமே செருப்பு போட்டுட்டு ஷூவை போட்டுட்டு இல்லாம சில இடங்கள்ல நம்ம செருப்பு போடாம இருக்கிறது நல்லது. கோயிலுக்கு போகும்போது நம்ம ஏன் செருப்பு கழட்டி விடுறோம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க பாருங்க, இந்த கோயிலுக்கு போகும்போது செருப்பை கழட்டி விடணுங்கிற விஷயம் வந்து ரீசெண்டா வந்த விஷயம் இல்லை, இதெல்லாம் அந்த காலத்துல இருந்தே இருக்கு. அப்ப அந்த காலத்துல எப்படி இந்த விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சாங்க, எப்படி ஒரு விஞ்ஞானி எல்லாம் இருந்திருக்காங்க, எப்படி அவங்களால இவ்வளோ நுணுக்கமான விஷயங்களை கத்துக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். திருப்பி சொல்றேன், நிறைய ஹிஸ்டரி போய் படிங்க, நம்ம நாட்டை பத்தின பல விஷயங்கள் கத்துக்கோங்க. ஓகேயா?
பாராட்டும் புகழும் குவியும் போது குட்டையான வாசலுக்குள் குனிந்து செல்வது போன்ற அடக்கம் வேண்டும். இல்லையேல் நெற்றியில் அடி விழும். உயர்ந்த இடத்தை அடைந்தாலும் தொடங்கிய இடத்தை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். முட்டி மோதி வந்தேன் என்ற கர்வம் வேண்டாம். வழிகள் விட்டார்கள் என்று நன்றியுடன் பயணியுங்கள். மெதுவாக நடந்தாலும் பரவாயில்லை, ஆனால் ஒருபோதும் பின் வாங்காதீர்கள். யார் விளக்கினாலும் யார் மாறினாலும் உங்கள் இயல்பு மாறாதவரை உங்களுக்கு இழப்பு இல்லை. இது வந்து அசோக் கரூர்ல இருந்து அமைச்சிருக்காரு. நன்றி அசோக்.